வணக்கம். தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான அப்டேட். ஒரு புது புயல் நம்மள நோக்கி வந்துட்டு இருக்கு. அடுத்த சில நாட்களுக்கு ரொம்ப முக்கியமான எச்சரிக்கைகள் கொடுத்திருக்காங்க. இந்த புயல் பத்தியும் நாம எப்படி தயாராக இருக்கணுங்கிறத பத்தியும் இப்போ விரிவா பார்க்கலாம்.
வடகிழக்கு பருவமழை ஏற்கனவே தீவிரமா போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இப்போ ஒரு புது புயல் உருவாகிட்டு வருது. இது நம்ம கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு பெரிய சவாலா இருக்க போகுது. இது எங்க, எப்போ கரைய கடக்கும், என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்கன்னு ஒண்ணுன்னா பார்க்கலாம் வாங்க.
இதுல நாம முதல்ல பார்க்க வேண்டியது ரெட் அலர்ட் பத்தி தான். இந்திய வானிலை ஆய்வு மையம் இந்த சிவப்பு எச்சரிக்கைய கொடுத்திருக்காங்க. ரெட் அலர்ட்னா என்ன? சிம்பிளா சொன்னா மிக மிக அதிக கனமழை பெய்ய போகுதுன்னு அர்த்தம். அதாவது நாம ரொம்பவே கவனமா இருக்கணும்.
நாளைக்கு, அதாவது நவம்பர் 28ஆம் தேதி, குறிப்பா 4 மாவட்டங்களுக்கு இந்த ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அப்புறம் புதுக்கோட்டை. நீங்க இந்த மாவட்டங்கள்ல இருந்தீங்கன்னா ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும்.
இந்த புயலை சமாளிக்கிறதுக்காக நம்ம முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதிகாரிகளுக்கு உடனே உத்தரவு போட்டிருக்காரு. நிலைமை மோசமாக வாய்ப்பு இருக்கிற 12 மாவட்டங்களை கண்காணிக்க சீனியர் IAS அதிகாரிகள் ஸ்பாட்டுக்கே அனுப்பப்பட்டிருக்காங்க. அரசு தரப்புல எல்லா ஏற்பாடுகளும் தீவிரமா நடந்துட்டு இருக்கு.
சரி, எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். இந்த புயல் திடீர்னு எப்படி உருவாச்சு, எங்கிருந்து வருது? வாங்க, இதோட பயண பாதையை கொஞ்சம் அறிவியல் ரீதியா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
இந்த புயலோட ஆரம்பத்தையும் அதோட பாதையையும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இது எங்கிருந்து வருது, எந்த பக்கம் போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
பாருங்க, இதோட வளர்ச்சி எப்படித்தான் இருந்திருக்கு. நவம்பர் 26ஆம் தேதி இது வங்கக்கடல்ல சும்மா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியா தான் ஆரம்பிச்சுது. ஆனா மெதுவா வலுவாகி இன்னைக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறியிருக்கு. இன்னும் 2 நாள்ல, அதாவது அடுத்த 48 மணி நேரத்துல இது டிட்வா புயலா மாறி நம்மள நோக்கி வடமேற்கு திசையில நகர ஆரம்பிக்கும்னு சொல்றாங்க.
அப்போ இப்போதைக்கு இந்த புயல் சின்னம் எங்க இருக்கு? இன்னைக்கு காலை நிலவரப்படி பார்த்தா இலங்கைக்கு ரொம்ப பக்கத்துல வெறும் 130 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. சென்னையில இருந்து பார்த்தா ஒரு 730 கிலோமீட்டர். அங்கிருந்து தான் மெதுவா நம்மள நோக்கி நகர்ந்து வந்துட்டு இருக்கு.
சரி, எல்லாருக்கும் மனசுல இருக்கிற ஒரே கேள்வி, நாளைக்கு வானிலை எப்படி இருக்கும், எந்தெந்த மாவட்டத்துக்கு என்னென்ன வார்னிங் கொடுத்திருக்காங்கன்னு டீட்டெயிலா பாத்திரலாம்.
நாளைக்கான வார்னிங் லிஸ்ட் இதுதான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட். அது மட்டும் இல்லாம ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சின்னு சில மாவட்டங்களுக்கு ரொம்ப கனமழையும், தூத்துக்குடி, மதுரை மாதிரி தென் மாவட்டங்கள்ல கனமழையும் பெய்யும்னு எதிர்பார்க்கலாம். உங்க மாவட்டம் இந்த லிஸ்ட்ல எங்க இருக்குன்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
இவ்ளோ மழை பெய்யும்னு சொல்றாங்களே, அப்போ ஸ்கூல், காலேஜுக்கு லீவ் விடுவாங்களான்னு எல்லாரும் யோசிப்பீங்க. மழையோட தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் இன்னைக்கு ராத்திரியோ இல்ல நாளைக்கு காலையிலயோ இத பத்தி அறிவிப்பாங்க. அதனால அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
யோசிக்காதீங்க, இந்த மழை நாளையோட நிக்காது. நவம்பர் 29, 30 தேதிகள்லயும் கனமழை எச்சரிக்கை தொடருது. அப்போ எந்தெந்த ஏரியாவுக்கு பாதிப்பு அதிகமா இருக்கும்னு பார்க்கலாம்.
நவம்பர் 29ஆம் தேதி பாத்தீங்கன்னா புயல் கொஞ்சம் வடமேற்கு திசையில நகர்றதால மழையோட தாக்கம் வட மாவட்டங்கள் பக்கம் போகும். குறிப்பா டெல்டா பகுதியான திருவாரூர்ல ஆரம்பிச்சு கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு வரைக்கும் பயங்கரமான மழை பெய்யும். நம்ம சென்னைக்கும் அது பக்கத்துல இருக்கிற ஏரியாக்களுக்கும் கூட கனமழை எச்சரிக்கை இருக்கு. நவம்பர் 30ஆம் தேதி புயலோட தாக்கம் உச்சகட்டமா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை பகுதிகளில் இருக்கும். இந்த 5 மாவட்டங்களுக்கும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. வேலூர், திருவண்ணாமலை மாதிரியான மாவட்டங்கள்லயும் மழை விடாது. சோ அடுத்த 3 நாளைக்கு நாம ரொம்பவே உஷாரா இருக்கணும். சரி, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அரசாங்கம் என்னென்ன அறிவுரைகள் கொடுத்திருக்கு, நாம சேஃபா இருக்க என்ன செய்யணும்?
இது வெறும் மழை புயல் இல்ல, காத்து ரொம்ப பலமா வீசும். இன்னைக்கு மணிக்கு 55ல இருந்து 65 கிலோமீட்டர் வேகத்துல காத்து வீசும்னு சொல்லிருக்காங்க. சில சமயம் இதோட வேகம் 75 கிலோமீட்டர் வரைக்கும் கூட போகலாம். இது சாதாரண காத்து இல்ல, மரக்கிளைகளை எல்லாம் ஒடிக்கிற அளவுக்கு ரொம்ப பலமான காத்து.
இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கை நம்ம மீனவ நண்பர்களுக்கு தான். சென்னை வானிலை ஆய்வு மையம் ரொம்ப கண்டிப்பா சொல்லியிருக்கிறாங்க, அடுத்த சில நாட்களுக்கு தயவு செஞ்சு எந்த காரணத்துக்காகவும் கடலுக்குள்ள போகாதீங்க. இது நம்ம உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். அரசாங்கத்தோட நடவடிக்கைகளை ஒரு தடவை சுருக்கமா பாத்திரலாம். நிலைமைய கண்காணிக்க சீனியர் ஆபீசர்ஸ நியமிச்சிருக்காங்க. பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் சரியா செய்ய சொல்லி ஆர்டர் போட்டாச்சு. அப்புறம் விடுமுறை பத்தின அறிவிப்பு சீக்கிரமே வரும்.
அதனால நாம எல்லாரும் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். தேவையில்லாம வெளிய போறத தவிர்த்துட்டு வீட்டுக்குள்ள பத்திரமா இருங்க. அரசாங்கம் சொல்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை மட்டும் நம்புங்க. தொடர்ந்து அப்டேட்டடா இருங்க. இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க ஏரியாவுக்கு என்ன வார்னிங் கொடுத்திருக்காங்கன்னு செக் பண்ணீங்களா? இந்த தகவல்களையெல்லாம் வச்சு உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை உடனே எடுக்க ஆரம்பிங்க. எல்லாரும் பாதுகாப்பா இருப்போம்.